வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது மகாபாரத கதை. அதை சுருக்கமாக பார்ப்போமா? முதலில் ஆதி பருவம். இந்த பகுதியில் ஆதிபுருஷனான மனுவிலிருந்து பல வம்சங்கள் தோன்றின. இவற்றிலே குரு வம்சத்து அரசன் பிரதீபன் தனது நற்பண்புகளால் ராஜரிஷி என்கிற பெயர் பெற்றவன். இவரது புதல்வர்களில் சந்தனு அஸ்தினாபுரத்தில் ஆட்சி புரிந்து வந்தான். இவ்வரசனுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்த மகன்தான் புகழ்பெற்ற பீஷ்மன். கங்காதேவி பீஷ்மரை சந்தனுவிடம் அளித்துவிட்டு சென்று விட்டாள். அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்த பீஷ்மனுக்கு தேவவிரதன் என்கிற பெயரும் உண்டு. சிறிது காலத்திற்கு பிறகு சந்தனு மகாராஜா மீனவர் குலத்து பெண்ணான சத்தியவதியை மணக்க விரும்பினான். ஆனால் சத்தியவதியின் தந்தையோ சத்தியவதிக்கு பிறக்கும் குழந்தைகளுக்குத்தான் அரசுரிமை கிடைக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் தனது பெண்ணை அரசனுக்கு மணமுடித்து வைப்பேன் என்று கூறிவிட்டான். தேவவிரதன் தனது தந்தையின் மகிழ்ச்சியே தனது மகிழ்ச்சி என்று நினைத்தவன் தனது அரசுரிமையை விட்டு கொடுக்க முடிவெடுத்து தான் உயிர் உள்ளவரை பிரம்மச்சாரியாகவே இருப்பேன் என்று சபதம் செய்துவிட்டார். இதனால் பீஷ்மர் என்கிற பெயரும் பெற்றான். சத்தியவதிக்கு மணமாகும் முன்னரே பராசர முனிவரின் அருளினால் ஒரு மகன் பிறந்திருந்தான். அவர்தான் வியாச முனிவர். வேதங்களை கரை கண்டவர், சாஸ்திரங்களையும் தர்மங்களையும் நன்கு அறிந்தவர். இப்படி இருக்க சத்தியவதியை சந்தனு மணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சித்ராங்கதன், விசித்திர வீரியன் என்கிற இரு புதல்வர்கள் பிறந்தனர். சந்தனுவின் மறைவுக்கு பிறகு பீஷ்மர் நாட்டை ஆள்வதில் இவர்களுக்கு பெரிதும் துணையாக இருந்தார். நல்லாட்சியை நடத்தி வந்தார். நாட்டின் எல்லைகளையும் விரிவாக்கினார். மாவீரரான அவர் எப்பொழுதும் நாட்டின் நலனையே கருத்தில் கொண்டிருந்தார். அஸ்தினாபுரத்தின் புகழ் எங்கும் பரவியது. முதல் குழந்தை சித்திராங்கதன் இளம் வயதிலேயே இறந்து போய்விட்டான். விசித்திர வீரியன் அரசுரிமை பெற்றான். இவனுக்கு மணமுடிக்க பீஷ்மர் தீர்மானித்து காசிராஜனின் பெண்களான அம்பா, அம்பாலிகா, அம்பிகை இம்மூவரையும் சுயம்வரத்தில் ஜெயித்து கூட்டிக் கொண்டு வந்தார். இவர்களில் அம்பா சால்வ அரசனை மணக்க விரும்பியதால் விசித்திர வீரியன் மற்ற இரு அரசகுமாரிகளையும் மணந்து கொண்டான். ஆனால் சால்வ அரசன் அம்பாவை ஏற்கவில்லை. மனமுடைந்த அம்பா பீஷ்மரிடம் தன்னை மணக்கும்படி வேண்டிக் கொண்டாள். அவரும் தனது சபதத்தின் காரணமாக மறுத்துவிடவே அம்பா கடும் கோபம் கொண்டாள். தனது வாழ்வு நாசமடைந்ததற்கு பீஷ்மரே காரணம் என்று கூறி அவரை பழி வாங்குவதாக சபதம் செய்துவிட்டு உயிர் துறந்து விட்டார். வியாச முனிவரின் அருளினால் அம்பிகைக்கு திருதராஷ்டிரனும் அம்பாலிகைக்கு பாண்டுவும் பணிப்பெண் ஒருத்திக்கு விதுரரும் பிறந்தனர். இவர்களில் திருதராஷ்டிரருக்கு பிறவியிலேயே கண்ணொளி இல்லை. அதனால் பாண்டு அரசுரிமையை ஏற்றான். தர்ம சாஸ்திரங்களிலும் ராஜநீதியிலும் புலமை பெற்றிருந்த விதுரர் பாண்டுவிற்கு உறுதுணையாக இருந்தார். திருதராஷ்டிரருக்கு காந்தாரி என்கிற மனைவியும் பாண்டுவிற்கு குந்தி, மாதிரி என்கிற இரு மனைவிகளும் இருந்தனர். திருதராஷ்டிரருக்கு 100 புதல்வர்கள் பிறந்தனர். இவர்களில் மூத்தவன் பெயர் துரியோதனன். பாண்டுவிற்கு முனிவர் ஒருவரின் சாபத்தினால் குழந்தைகள் பிறக்கவில்லை. குந்திராஜனின் புதல்வியான குந்தி தேவிக்கோ முனிவர் ஒருவர் அற்புதமான மந்திர சக்தியை அளித்திருந்தார். இந்த வரத்தின் மகிமையினால் விவாகமாகும் முன்னரே சூரிய தேவனின் அருள் பெற்று குந்தி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். பிறக்கும் போதே கவச குண்டலங்களுடன் பிறந்த அந்த மகன் அவன்தான் கர்ணன். குந்தியோ அரியா பருவத்தினள். உலக பழிக்கு அஞ்சி அக்குழந்தையை ஒரு பேழையில் வைத்து ஆற்றிலே விட்டுவிட்டாள். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. அதற்கு பின்னர்தான் குந்தி பாண்டுவின் மகாராஜாவின் மனைவியாக மாறினாள், வந்து சேர்ந்தாள். மக்கள் பேறு பெறுவதற்காக மீண்டும் தனது மந்திர சக்தியை பயன்படுத்தலாம் என்று எண்ணினாள். தர்ம தேவதையின் அருளினால் யுதிஷ்டிரரையும், வாயுதேவனின் அருளினால் பீமனையும், இந்திரனின் அருளினால் அர்ஜுனனையும் புதல்வர்களாக பெற்றாள். குந்தி தேவி கூறிய மந்திரங்களின் மூலம் பாண்டுவின் இரண்டாவது மனைவி மாதுரி அஸ்வினி தேவர்களின் அருளினால் நகுல சகாதேவர்களை பெற்றெடுத்தாள். இந்த 5 புதல்வர்களும் பஞ்ச பாண்டவர்கள் என்று பெயர் பெற்றனர். சில காலத்திற்கு பின்பு பாண்டு மகாராஜா மரணமடைந்தார். மாத்திரி உடன்கட்டை ஏறிவிட்டாள். குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வேண்டி குந்தி தேவி உயிர் தரித்தாள். பாண்டுவின் மரணத்தினால் துயரமுற்ற திருதராஷ்டிரர் பாண்டவர்களை தம் புதல்வர் போல் நேசித்தான். பீஷ்மர் தனது பேரன்மார்கள் யாவருக்கும் அரசகுமாரர்களுக்கு உரிய பயிற்சிகளை அளித்தார். சிறுவர்களாக இருக்கும்போதே துரியோதனன் முதலான கௌரவர்கள் பாண்டவர்களை நேசிக்கவில்லை. பாண்டவர்களின் அறிவு, திறமை, ஆற்றல் யாவும் அவர்களுக்கு ஆத்திரமூட்டின. குறிப்பாக பயில்வானாக இருந்த பீமனும் ஆற்றல் மிகுந்த அர்ஜுனனும் அவரது செயல்களின் மூலம் கௌரவர்களுக்கு வெறுப்பையே அளித்தனர். தர்மர்தான் யாவருக்கும் மூத்தவர். ஆனால் இளவரசு பட்டம் தனக்குத்தான் வேண்டுமென துரியோதனன் விரும்பினான். யாவரும் அரண்மனையில் ஒன்றாக வளர்ந்தனர். விளையாட்டுக்கள், அஸ்திர சஸ்திர பயிற்சிகளில் அவர்களது இளமை பருவம் கழிந்தது. பீமனோ மகாபலசாலி. ஆற்றிலே நீந்துவது, மரங்களில் ஏறி கிளைகளை ஒடிப்பது, மரங்களை வேருடன் சாய்ப்பது போன்ற விளையாட்டுகளில் அவனுக்கு பிரியம் அதிகம். பயம் என்பதையே அறியாதவன். உண்ணுவதில் மிகுந்த விருப்பமுடையவன். உருண்டு திரண்ட புஜங்கள், இரும்பை போன்ற உறுதியான உடல், அவனது தோற்றமே பார்ப்பவர்களுக்கு அச்சமூட்டியது. தர்மனோ நேர்மையும் அறிவையும் கொண்டவன். யாவரும் பாராட்டினர். அர்ஜுனன் ஆயுத பயிற்சியில் சிறந்து விளங்கினான். துரியோதனன் மனதில் பொறாமை மூண்டது. நகுல சகாதேவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக விளங்கினர். துரியோதனின் மனதில் பொறாமை மூண்டதால் இவர்களால் நாட்டின் அரசுரிமை தங்களுக்கு கிட்டாமல் போய்விடுமோ என்று பயந்தான். பாண்டவர்களை எப்படியேனும் அழித்துவிட வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்பட்டதும் பலவிதமான சூழ்ச்சிகளையும் மேற்கொண்டான். முதலில் பீமனைத்தான் ஒழிக்க திட்டமிட்டான் துரியோதனன். பீமன் கௌரவர்களை அடிக்கடி துன்புறுத்தி விளையாடுவான். அவர்கள் மரத்திலேறி பழங்களை பறிக்கும்போது மரத்தை பிடித்து ஒழுக்குவான். பாவம், பழுத்த பழங்கள் போல அவர்கள் மண்ணிலே வந்து விழுவார்கள். இதனால் இருவர்களுக்கிடையேயும் வெறுப்பு வளர்ந்து கொண்டே போயிற்று. பீமன் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவனது கை கால்களை கட்டி கங்கையில் தூக்கி எறிந்து விடுவது என்று துரியோதனன் திட்டமிட்டான். ஒரு நாள் பாண்டவர்களை கங்கையில் ஜலகிரீடை செய்ய போகலாம் என்று நைச்சியமாக அழைப்பு விடுத்தான். அவர்களும் மகிழ்ச்சியுடன் இசைந்தனர். காட்டிலே கங்கை கரை ஓரத்தில் கூடாரங்கள் அமைக்கப்பட்டு பல வகையான இனிய சுவையுள்ள உணவுகள் தயாரிக்கப்பட்டன. ஆடல் பாடல்கள் சிறுவர்களை மகிழ்வித்தன. பீமன் சுவையான தின்பண்டங்களை விரும்பி நிறைய உண்டான். அவனது உணவிலே யாருக்கும் தெரியாமல் மயக்கம் தரும் மருந்து கலக்கப்பட்டு இருந்தது. உண்ட களைப்பில் அவன் உறங்கிப் போனான். துரியோதனன் பீமனை கொல்ல பல முறை முயன்று தோல்வியுற்றிருந்தான். இந்த முறை பயங்கரமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கங்கையின் ஆழமான மடுவில் கூரிய முனையுள்ள சூலாயுதங்கள் நடப்பட்டன.
மற்றவர்களுக்கு தெரியாமல் மயக்க நிலையிலிருந்த பீமனின் உடலை கொடிகளால் பிணைத்து அந்த மடுவிலே தள்ளிவிட துரியோதனன் உத்தரவிட்டான். பிறகு பீமன் ஒளிந்தான் என்கிற மகிழ்ச்சியுடன் தனது கூடாரத்துக்கு திரும்பினான். இறைவனின் அருளோ வேறு விதமாக இருந்தது. பீமனை தள்ளிய இடத்தில் சூலங்கள் இல்லை, பாம்புகள் இருந்தன. அவைகள் அவனை கடித்தன. ஏற்கனவே விஷம் அருந்தியிருந்ததால் பாம்புகளின் விஷமோ அவனை ஒன்றுமே செய்யவில்லை. அதற்கு மாறாக அவனுக்கு சுயநினைவு வந்துவிட்டது. பாம்புகள் அவனை தங்களுடன் நாகலோகத்திற்கு அழைத்துச் சென்று விட்டது. பாம்புகளின் விஷத்தினால் அவனது உடல் முன்னில் இருந்தவிட மிகவும் வலிமை பெற்று விட்டது. பொழுது புலர்ந்தது. பாண்டவர்கள் பீமனை தேடினர். எங்கும் காணவில்லை. அவன் நமக்கு முன்னரே எழுந்து நகரத்திற்கு திரும்பிவிட்டான் போலும் என்றான் துரியோதனன். சூதுவாது அறியாத தர்மரும் அதை நம்பினார். யாவரும் அரண்மனையை அடைந்தனர். பீமன் அங்கு வரவில்லை என்பதை அறிந்து பாண்டவர்கள் மிகவும் கவலையுற்றனர். பீமனை எங்கும் தேடினர், கிடைக்கவில்லை. யாரிடம் தங்களை கவலையை வெளியிடுவது? குந்தியோ விதுரரிடம் சென்றாள். குந்தி, நீ தைரியமாக இரு. துரியோதனன் துஷ்டன். நீ அவனை நிந்தித்தால் உன் பிள்ளைகளுக்குத்தான் ஆபத்து. உன் புதல்வன் எவ்வித ஆபத்தும் இல்லாமல் திரும்பி விடுவான் என்று ஆறுதல் கூறினார் விதுரர். சில நாட்கள் சென்றன. பீமன் குந்திக்கு முன் வந்து நின்றான். பாண்டவர்களின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. துரியோதனனுக்குத்தான் பாவம் மிகுந்த ஏமாற்றம் ஏற்பட்டது. இனி தாங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை பாண்டவர்கள் அப்போது உணர்ந்தனர். இப்படி பல பல சம்பவங்கள் நடந்து கொண்டே இருந்தன. சந்தனு மகாராஜா வேட்டையாடச் சென்ற பொழுது இரட்டை குழந்தைகளை கண்டெடுத்திருந்தார். அவற்றில் ஒன்று ஆண் குழந்தை, மற்றொன்று பெண் குழந்தை. அவர்களுக்கு கிருபர், கிருபி என்கிற பெயருடன் அரண்மனையில் வளர்ந்த குழந்தைகளில் கிருபாச்சாரியார் வில்வித்தையில் சிறந்தவராக விளங்கினார். கௌரவ பாண்டவர்கள் மட்டுமல்ல, பல்வேறு நாட்டு அரசகுமாரர்கள் கிருபரிடம் வில்வித்தை பயிற்சி பெற வந்தனர். கௌதம முனிவரின் மகன்தான் கிருபர். பரத்வாஜ முனிவரின் மகன் துரோணர். இவ்விருவரும் அந்தன குலத்தவர்களாக இருந்தாலும் வில்வித்தையிலும் அஸ்திர சஸ்திர பிரயோகங்களிலும் வல்லுநராக விளங்கினர். துரோணரும் பாஞ்சால நாட்டு அரசன் துருபதனும் பால்ய நண்பர்கள். இருவரும் ஒரே குரு இடத்தில்தான் கல்வி பயின்றனர். துரோணர் கிருபாச்சாரியாரின் சகோதரி கிருபை இருந்தார் அல்லவா, அவரைத்தான் மணந்து கொண்டார்.
தனது கல்வியும் பயிற்சியும் முடிந்ததும் அரசனாக விளங்கிய நண்பன் துருபதனை காணச் சென்றார். ஏழ்மை நிலையிலிருந்த நண்பனை துருபதன் அவமதித்து விட்டான். கோபமும் துயரமும் அடைந்த துரோணர் அஸ்தினாபுரம் வந்து தனது மைத்துனர் கிருபாச்சாரியாருடன் தங்கியிருந்தார். ஒரு நாள் கௌரவ பாண்டவர்கள் பந்து விளையாடி கொண்டிருந்தனர். எதிர்பாராமல் பந்து அருகிலிருந்த கிணற்றில் வீழ்ந்துவிட்டது. பந்தை எப்படி வெளியே எடுப்பது என்று அறியாத சிறுவர்கள் திகைத்தனர். அந்த சமயம் அங்கு வந்த துரோணாச்சாரியார், சிறுவர்களே, வில்வித்தையில் பயிற்சி இருந்தால் பந்தை எடுக்கலாமே என்றார். முடியுமா என்று வியந்தனர் சிறுவர்கள். உங்கள் மோதிரத்தை போடுங்கள், எடுத்து தருகின்றேன் என்ற துரோணர் ஒரு அம்பை எய்தார். அது மோதிரத்தை ஊடுருவிக்கொண்டு சென்று பந்திலே தைத்தது. அந்த அம்பின் மீது இன்னொரு அம்பை எய்தார். இப்படி சங்கிலி தொடர் போல அம்புகள் இணைந்து கிணற்றின் விளிம்பை எட்டின. துரோணர் அதை பற்றி இழுக்கவே மோதிரமும் பந்தும் வெளியே வந்துவிட்டது. துரோணர் சிரித்துக்கொண்டே சிறுவர்களிடம் அவற்றை அளித்தார். சிறுவர்களுக்கோ ஒரே வியப்பு. துரோணரது திறமையின் பால் அவர்களுக்கு பெரும் மதிப்பும் மரியாதையும் உண்டானது. அரண்மனைக்கு திரும்பியதும் பிதாமகர் பீஷ்மரிடம் நடந்ததையெல்லாம் கூறினார்கள். அவர் அந்த சிறந்த வில்லாளி கிருபியின் கணவர் துரோணராகத்தான் இருக்கும் என்று நினைத்து கொண்டார். உடனே தக்க மரியாதைகளுடன் அவரை அரண்மனைக்கு அழைத்தார். துரோணரே, எனது பேரன்மார்களுக்கு ஆசிரியராக இருந்து அவர்களுக்கு வில்வித்தையும் போர்ப்பயிற்சியும் தாங்கள்தான் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். துரோணரும் மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொண்டார். பயிற்சி துவங்கியது. யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், சிலம்பமாடுதல், மரப்போர், அணிவகுத்தல், வியூகம் அமைத்தல் போன்ற பயிற்சிகள் எல்லாவற்றையும் அவர் அரசகுமாரர்களுக்கு கற்றுத்தந்தார். குறிப்பாக வில் பயிற்சியிலேயே அதிக கவனம் செலுத்தினார். ஆண்டுகள் பல கழிந்தன. ஒரு நாள் அவர் அரசகுமாரர்களை நோக்கி, குமாரர்களே, உங்களது பயிற்சி காலம் முடிந்ததும் என் மனதில் உள்ள விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். உங்களில் யார் முன் வருகின்றீர்கள் என்று வினவினார். யாவரும் மௌனமாக நின்றனர். ஆனால் அர்ஜுனன் சட்டென முன்வந்து, குருவே, நான் தங்களது விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கின்றேன் என்றான். துரோணர் அவனை மார்போடு தழுவி அணைத்து கொண்டார். அர்ஜுனனின் அறிவும் திறமையும் கடினமான உழைப்பும் பணிவும் அவரை பெரிதும் கவர்ந்தன. அவன் விடாமுயற்சி உடையவனாக இருந்தான். வித்தையை கற்பதில் அவனுக்கு ஆர்வம் இருந்தது. ஒரு நல்ல மாணவனுக்கு இவை யாவும் இன்றியமையாதவை அல்லவா?
ஓகே மக்களே, இதுவரை ஆதி பருவத்தில் சிறிது பகுதியைத்தான் நாம் இங்கே பார்த்திருக்கிறோம். மீண்டும் இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை என்னுடைய Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.